கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பின் சொந்தங்களே, இதோ இந்த பரிசுத்த ஓய்வு நாளில் இந்த காலை ஆறாமது வேளையிலே உங்களுக்கு அனைவருக்கும் என் நேசர் இயேசு கிறிஸ்துவின் என் நாமத்தினாலே என் வாழ்த்தலை வணக்கங்களை கூறிக்கொள்கிறேன். இந்த காலை வேளையிலே சுவிசேஷம் நற்செய்தி ஆதியாகமம் புஸ்தகத்தில் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம், நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றான். இந்த பதிவின் தலைப்பு, சுவிசேஷத்தின் நற்செய்தியின் தலைப்பு, நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து ஒளிந்து கொண்டேன். யார் நிர்வாணியாக இருப்பது? எதனால் நிர்வாணியாக இருப்பது? நிர்வாணம் என்றாலே பரிசுத்த வேதாகமத்தினுடைய வார்த்தையின்படி சத்தியமில்லாதவன், தேவனுடைய வார்த்தை இல்லாதவன், தேவனுடைய காரியங்களை கை கொள்ளாதவன் அவனே நிர்வாணி. இந்த நிர்வாணி தேவ பயமில்லாதவன், தேவனுடைய கட்டளை கற்பனை கை கொண்டு நடக்காமல் தன்னுடைய சுயமான வழிகளிலே போகிறவன் நிர்வாணி. இங்கே ஆதாமை ஏதேன் என்னும் தோட்டத்திலே கொண்டு ஆண்டவர் வைத்து, நீ இந்த தோட்டத்தில் உள்ள சகலவிதமான நலமான கனிகளை புசிக்கவே புசிக்கலாம், இதை விட்டு நீ வெளியே கடந்து சென்றுகின்ற வேளையிலே நீ சாகவே சாவாய் என்று ஆண்டவர் கொடுத்த கட்டளையை மீறி அந்த தந்திரமுள்ள சர்ப்பத்தின் வார்த்தை கீழ்ப்படிந்த அந்த வேளையிலே ஆதாமும் ஆதாமுடைய மனைவி ஆகிய ஏவாளும் நிர்வாணியாகிவிட்டார். தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து நடக்கின்ற காலம் முழுவதும் நாம் நிர்வாணிகள் அல்ல. அவருடைய வார்த்தை நமக்கு அரணும் கோட்டையுமாக இருக்கும், நீதியின் வஸ்திரமாக இருக்கும். நம்மளை சுற்றிலும் அக்கினுமேமான நாவுகளால் பாதுகாத்து கொள்ளும். அந்த வார்த்தை விட்டு யாரெல்லாம் விலகிறார்களோ, இந்த கட்டளை கற்பனைகளை விட்டு யாரெல்லாம் விலகிறார்களோ அவர்கள் அனைவருமே நிர்வாணிகளை. இப்பொழுது ஆதாம் தோட்டத்திலேயே தேவனுடைய சத்தத்தை கேட்டேன்றதால் அவருக்குள்ளாகவே நாம் வார்த்தையை கீழ்ப்படியாமல் விலகிவிட்டோமே, அவருடைய சத்தத்தை அவருடைய கட்டளை கற்பனை விட்டு விலகினால் சாகவாய் சாகவே சாவாய் என்று நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறாரே, அந்த கட்டளை விட்டு நாம் விலகிவிட்டோமே என்று அந்த உள் உணர்வு, அந்த மனசாட்சி அவரை எச்சரித்த வேளையிலே நம்மை சிரித்து உருவாக்கி ஜீவ சுவாசத்தை கொடுத்த ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை விட்டு விலகி விட்டோமே என்று பயத்தோடு என்னுடைய முடிவு மரணம் என்று சொல்லியிருக்காரே என்று அந்த பயத்திலே தோட்டத்திலே தேவனுடைய சத்தத்தை கேட்டு தான் நிர்வாணியாகி இருப்பது என்று அறிந்தபடியினால் விருட்சங்களுக்கு மறைவிலே போய் ஒளிந்து கொண்டான் என்று தேவனுடைய வார்த்தை விட்டு நாம் விலகுகிறோமோ, சத்தியத்தை விட்டு கடந்து செல்கிறோமோ, அந்த வேளையிலே பிசாசானவன் நம்மை நிர்வாணி என்று அவன் வெளிப்படுத்தி விடுவான். அவன் அதைத்தான் எதிர்பார்த்து கொண்டே இருக்கான். நம்மளை நிர்வாணமாய்ப்படுத்திட்டு தேவனுடைய வார்த்தை இல்லாமல், சத்தியம் இல்லாமல், கற்பனை கட்டளை கை கொள்ள விடாமல் அவன் நம்மை அவனுடைய ஆட்களாக மாற்றிவிட வேண்டும். அவன் வழியிலேயே நம்மளை மாற்றிவிட வேண்டும். அவனுடைய தந்திரமான காரியங்களே இதுதான். அப்படித்தான் அவன் ஆதாம்கிட்ட போய் நிர்வாணப்படுத்திய பிறகுதான் அவனே வெளிப்படுத்துதான் நீங்கள் நிர்வாணி ஆயிட்டீங்க. ஏன்னா அவர் கேட்காரு, உங்களை இது யார் நிர்வாணி என்று சொன்னது யார்? உங்களுக்கு யார் நிர்வாணின்னு கூறுனது யாரு? நான் புசிக்கக்கூடாது என்று சொன்ன கனியை நீங்கள் புசித்தீர்களோ? தேவனுடைய வார்த்தையை விட்டு விலகின வழியில இந்த பூமியிலே நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம் தேவனுடைய கட்டளை கற்பனை கை கொண்டு நடப்பது அது நன்மையான விருட்சம். அதை விட்டு விலகின்ற வேளையிலே தீமையான விருட்சம். அதை ஏன் பூமியிலிருந்து முளைக்க பண்ணியிருக்காருன்னா, தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படிந்து நடக்கின்றாயா? இதனுடைய சிரிப்பாய் நீ இருக்கிறபடியினால் எனக்குள்ளாக நீ இருக்கின்றாயா என்று நம்மை உணர்த்துவதற்காக என் வார்த்தை என் கட்டளை கற்பனை கை கொண்டு நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள். இதை விட்டு நீ விலகினால் சர்ப்பம் தந்திரமாக உன்னிடத்திலே நுழைந்து விடுவான் என்று தேவனுக்குள்ளாக என் ஆள் இருப்பதற்காகவே அந்த தீமையும் நம்மத்திலே வைத்திருக்கிறார். அந்த தீமையை யாரெல்லாம் நாடி போகிறார்களோ அவர்கள் அனைவருமே நிர்வாணிகள். அந்த தீமை என்னது? பூமியிலிருந்து எதை முளைக்க பண்ணினார் என்றால் பலவிதமான இச்சைகள், ஐஸ்வர்யத்தின் இச்சை, மாம்ச இச்சை, உலகத்தின் ஆடம்பரமான அநேக காரியங்களை நம்ம கண்களுக்காக முன்னே நிறுத்தி அவைகளை பின்பற்றுங்கள், நீங்கள் தேவர்களைப் போல ஆகிவிடலாம் என்று நம்மை மாய்மாலமாக அவனுடைய வலையிலே விலை தட்டுவதற்காக உருவாக்கப்பட்டதே இந்த தீமை விருட்சம். நீ தேவனை தொழுகொள்கிறாயா? தேவனை விட்டு விலகி உலகத்தின் வழியை பின்பற்றி சாத்தானின் வழிகளிலே நீ போகிறாயா என்பதை அறிந்து கொள்வதற்காகவே தேவன் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை பூமியிலிருந்து முளைக்க பண்ணி இருக்கிறார். அதை அறிந்த பிறகும் நீ அந்த கனியை சாப்பிட்டால் சாகவே சாவா என்று கட்டளை இட்ட பிறகும் அந்த வார்த்தை கை கொள்ளாமல், அந்த கட்டளை கற்பனை கை கொள்ளாமல் வழிவிலகி போனதின் நிமித்தம் இப்பொழுது நிர்வாணியாக இருக்கிறார். என் அன்பு சொந்தங்களே, இதை நமக்கு தேவன் ஏன் இந்த பரிசுத்த வேதகாமத்தின் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கிறாய் என்றார். நீங்கள் நிர்வாணியாக இராமல் என்னுடைய கட்டளையின் கற்பனை நிலைத்திருந்து நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்பதற்காக சுவிசேஷம் நற்செய்தியாக நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆதாம் ஏவாளுடைய காலம் அது நாம் நினைப்பதற்கும் நினைத்து பார்ப்பதற்கும் முடியாத மிக தூரமான காலம். இப்பொழுதும் நம்மோடு அவர்களை முன்னிறுத்துகிறார். என் வார்த்தை கீழ்ப்படியாமல் போன நிமித்தம், என் தத்துவத்துக்கு செய்து கொடுக்காமல் போன நிமித்தம் அவர்கள் நிர்வாணியாகி விட்டார்கள். அவனுடைய பலனோ அவனுடைய முடிவோ பரிசுத்த வேதாகமத்திலே நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். என் அன்பு சொந்தங்களை, நாம் தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவர் கட்டளை கற்பனைக்கு தலைகளை தாழ்த்தி அவரை தொழுது கொள்வோம், அவரை ஆராதிப்போம். அதிகாலையிலே அவருடைய சமூகத்தின் நேராக ஓடி வருவோம். சத்தியத்தை கை கொள்ளுகிற வேளையிலே நாம் நிர்வாணிகள் அல்ல. சத்தியத்தை விட்டு விலகிற வேளையிலே நாம் நிர்வாணிகளாகிவிடுவோம். அடிமை செயத்தை உங்கள் மத்தியிலே இதை வெளிப்படுத்துகிறேன். இந்த பரிசுத்த ஓய்வு நாளில் இந்த காலை வேளையிலே உங்களை இரு கரம் கூட்டி சத்தியத்துக்குள்ளாக நின்றால் நிர்வாணி அல்ல. கட்டளை கற்பனைக்குள்ளாக நாம் தலைகளை தாழ்த்தி முழங்கால்களை முடங்கி அவரை தொழுதால் துதித்தால் நிர்வாணிகள் அல்ல. பரிசுத்த ஓய்வு நாளிலே பலிபீடத்துக்கு நேராக கடந்து சென்று பலிபீடத்திலிருந்து வெளிப்படுகிற அந்த கண்டிப்பின் வார்த்தையை, எச்சரிப்பின் வார்த்தை அதை ஏற்றுக்கொண்டு அதற்குள்ளாக யாரெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற அவர்கள் அனைவரும் நிர்வாணிகள் அல்ல. பரிசுத்த பலிபீடத்திலிருந்து வருகின்ற வார்த்தையை விட்டு விலகி பலிபீடத்தை விட்டு வெளியே வந்த மாத்திரத்திலே அதை ஏற்றுக்கொள்ளாமல் விலகி போகிற அனைவருமே நிர்வாணிகளை.
என் அன்பு சொந்தங்களே, நாம் நிர்வாணம் இல்லாமல் தேவனுடைய கட்டளை கற்பனை கைக்கொண்டு நீதியின் வஸ்திரத்தை தரித்து கொண்டு நீதியை செய்து இரக்கத்தை சிநேகித்து தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் அவருடைய கட்டளை கற்பனை கை கொள்ளுவோம். துதிப்போம், தொழுது கொள்ளுவோம். பரிசுத்த ஓய்வு நாளை பலிபீடத்திலே நேராக கால்களை விடர்ந்து செல்வோம். பலிபீடத்திலே இருந்து வருகின்ற அந்த வார்த்தைக்கு முன்பாக தலைகளை தாழ்த்துவோம். தேவன் தாமே நம்மை நிர்வாணம் இல்லாமல் நீதியின் வஸ்திரத்தின் மூடியை அலங்கரித்து அவர் வருகிற வழியில நம்மையும் நித்திய ராஜ்யத்திற்கு அழைத்து செல்வார். ஆமென், ஆமென். ஆமென்.